எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்தால் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கென்றால் எனக்கும் தானே என்று தமிழ் தாயை போற்றியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் அவர்களே, கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய நமது கல்லூரியின் பொருளாளர் பெருந்தகை அவர்களே, இந்த திருக்குறள் மாரத்தான் 24 மணி நேரம் திருக்குறள் பொழிப்புரை சிறுகதை கூறும் உலக சாதனை நிகழ்ச்சி விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை புரிந்துள்ள நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றக்கூடிய அருமை சகோதரர் மாண்புமிகு இனிகோ இருதயராஜ் அவர்களே, கல்லூரியின் துணை முதல்வர், கூடுதல் துணை முதல்வர்களே, இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த தமிழ் துறையின் தலைவராகவும் தேர்வு கட்டுப்பாட்டாளராகவும் இருக்கக்கூடிய தமிழ்துறை தலைவர் முனைவர் ஜாகிர் ஹசன் அவர்களே, இந்த திருக்குறள் மாரத்தானின் முகமாகவும் முகவரியாகவும் இருந்த பேராசிரியர் முனைவர் சிராஜுதீன் அவர்களே, இந்த நிகழ்வை நமக்கு வடிவமைத்து கொடுத்த Genius Book of World Records அதன் மதிப்பீட்டாளர்களாக இங்கு வருகை புரிந்துள்ள திருவாளர் சக்திவேல், திருமதி சக்திவேல் மற்றும் திருமதி அல்போன்சா அவர்களே, திருச்சிராப்பள்ளி மாமன்ற உறுப்பினர்களே, ஆன்றோர் பெருமக்களே, சான்றோர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள நமது பல்வேறு துறைகளின் தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த காலை வணக்கம். ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த திருக்குறள் மாரத்தான் நிகழ்வை பற்றி பேராசிரியர் சிராஜுதீன் என்னிடம் வந்து சொன்ன பொழுது உண்மையிலேயே நான் மிகவும் தயக்கமுற்றேன். இல்லை சார், செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னார். சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நிர்வாகத்தில் பர்மிஷன் வாங்கிட்டு அவரை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மாணவர்களுக்கு பயிற்சியையும் கொடுத்தார். அதன் பிறகு இந்த விழாவானது 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் நடைபெறுவதாகத்தான் இருந்தது. ஏனெனில் நமது தமிழ்துறை தலைவர் கூறியது போல இந்த விழாவிற்கு நமது சிறப்பு விருந்தினராக முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களை ஏற்கனவே நாங்கள் முடிவு செய்து விட்டோம். அதன் பிறகு அவரிடம் சென்று தேதி கேட்ட பொழுது 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் மட்டும்தான் நான் இங்கே இருக்கிறேன் மற்றும் சென்னை சென்று விடுவேன் என்று சொன்ன காரணத்தால் நேற்றும் இன்றும் இந்த திருக்குறள் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்று இன்று அதன் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு இந்த 3 மாதங்களில் மூன்றாவது உலக சாதனையை நாங்கள் நிகழ்த்தி இருக்கின்றோம் என்று நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம். இதற்காக நாம் திருவாளர் நமது சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு இனிகோ இருதயராஜ் அவர்களை அழைத்தோம் என்று சொன்னால், துடிப்புமிக்க இளைஞர், பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி நமது தேசிய மாணவர் படையில் இணைந்து குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்று நமது இந்திய பிரதமர் அவர்களிடம் பரிசுகளை பெற்றவர் நமது சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் இனிகோ இருதயராஜ் அவர்கள். குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பள்ளத்தில் இருக்கக்கூடிய மக்களை சமவழிக்கு கொண்டு வருவதற்காக அயராது பாடுபட்டு வரக்கூடிய ஒரே சட்டமன்ற உறுப்பினர் நமது திருவாளர் இனிகோ இருதயராஜ் அவர்கள். மட்டுமல்லாது நமது தமிழ்துறை தலைவர் சொன்னது போல பல ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டிருந்த அந்த சிறுபான்மையினர் அந்தஸ்து என்பது நமது கல்லூரிக்கு கிடைக்க வேண்டும் என்று அவரிடம் முறையிட்ட பொழுது நிரந்தர அந்தஸ்தை 2 நாட்களில் பெற்றுக் கொடுத்த பெருமை நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சேரும். ஆகவே இந்த நேரத்தில் நமது கல்லூரியின் சார்பாகவும் நமது அனைத்து பேராசிரியர்கள் மாணவர்கள் சார்பாகவும் எங்கள் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதற்காக இந்த திருக்குறள் மாரத்தான் நிகழ்ச்சியை நாம் நடத்த வேண்டும் என்று கேட்ட பொழுது, பாரதி எவ்வாறு தமிழ்நாட்டிற்கு முகவரியை கொடுத்தான் என்று சொன்னால், கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவம் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று வள்ளுவத்தை மிக அருமையாக போற்றி பாடி அதன் மூலம் இந்த திருக்குறளுக்கு பெருமை செய்தது மட்டுமல்லாமல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வள்ளுவருக்கு கோட்டம் அமைத்தார், பொழிப்புரையாக குறளோவியம் தீட்டினார். மட்டுமல்லாது முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலே 133 அடி உயர சிலையை வானுயர நிறுவிய பெருமை அவருக்கு உண்டு.
அதன் அந்த நிறுவிய காலகட்டத்திலிருந்து வெள்ளி விழாவை கொண்டாடி முடித்திருக்கக்கூடிய நமது தமிழ்நாடு அரசு திருக்குறளை போற்றும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்து இந்த திருக்குறள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக நமது கல்லூரியிலும் இந்த திருக்குறளை போற்ற வேண்டும் என்ற காரணத்தால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கலைஞர் அவர்கள் தமது குறளுரையில் சொன்னது போல, இதற்கு உரை எழுத வேண்டும் என்று சொன்னால் இமயமலைக்கு போர்வையை போர்த்துவது போன்ற ஒரு பெரும் செயல் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போல இந்த மாரத்தான் நிகழ்வும் பெரும் சிரமத்திற்கிடையே நமது பேராசிரியர் சிராஜன் அவர்கள் முன்னெடுத்து வழிநடத்தி கொடுத்தார்கள். அவருக்கு மட்டுமல்ல, இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு வானமாகவும் சிறகாகவும் அமைந்த நமது மாணவ கண்மணிகளுக்கு நமது நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு நாம் இந்த மூன்றாவது உலக சாதனை நிகழ்வை படைத்திருக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.